வணக்கம். இன்றைக்கி நம்ம போடக்கூடிய இந்த பதிவை வந்துட்டு கொஞ்சம் உன்னிச்சு போனீங்க. அப்போ தான் இந்த பதிவில் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். உன்னுடைய வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் இருப்பாங்க. அதாவது உங்கள்கிட்ட கூட இருக்கிறவங்க வந்துட்டு உங்களுக்கு வந்து வாழ்த்த மனம் இல்லாதவங்க இருப்பாங்க. அவர்களை பற்றிலாம் நீங்கள் வந்துட்டு கவலையப்படாதீங்க. நீங்கள் எதை செய்தாலும் அதில் வந்துட்டு ஒரு குறையும் கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இருக்கத்தான் செய்வாங்க. அதையும் வந்துட்டு நீங்கள் பெரிது பண்ண வேண்டாம். உங்களுடைய லட்சியம் என்னவோ அதை மட்டும் நோக்கமாக கொண்டு நீங்கள் போகிற பாதையில் போய்கிட்டே இருங்க. ஒன்றை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மத்தில் தனித்தனி பிறவி, தனித்தனி ஆன்மாக்கள். அவர்களுக்குன்னு உரிய தனித்தனி ஆசாபாசங்கள் இருக்கும், குணங்களும் இருக்கும். அதன் வழியில் தான் வந்துட்டு அவர்களுடைய பயணமும் வந்துட்டு இருக்கும். அவர்களை வந்துட்டு ஒழுங்குபடுத்துகிறேன் அப்படிங்கிற வந்து வேதனையை சுமந்துக்கிட்டு கொள்ளாதீங்க நீங்கள். அவர்கள் போகும்போது அதாவது அவர்கள் போகிற வரைக்கும் போகட்டும். அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு ஒரு அனுபவத்தை பெற்ற பின்னு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்துட்டு திரும்பி வருவாங்க. அது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்பதை வந்துட்டு அவர்களாகவே வந்துட்டு உணர்ந்தாதான் வந்துட்டு அவர்களுக்கு வந்துட்டு ஒரு உண்மையும் தெரியும். அந்த உண்மை நீ முன்கூட்டியே சொன்னால் அதாவது உங்களை வந்துட்டு அவர்களுக்கு வந்துட்டு பிடிக்காமலே போயிடும். இதுதான் வந்துட்டு வாழ்க்கையினுடைய உண்மையான தத்துவமும் கூட. அவருடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் அடிப்படையில் தான் வந்துட்டு அவருடைய குணங்களும் செயல்களுமே வந்துட்டு இருக்கும். அது வந்துட்டு உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்ற குழந்தையாக இருந்தாலும் சரி, அதாவது பேரம்பிள்ளையாக இருந்தாலும் கூட சரி, எந்த உறவாக இருந்தாலும் அவர்களுடைய பிறவி குணம் வந்துட்டு ஒருபோதும் வந்துட்டு மாறவே மாறாது. அவங்க வந்துட்டு எதை செய்ய வந்தாங்களோ அதை செய்து தான் அவர்களுக்குன்னு வந்துட்டு <clears throat> விதியை வந்துட்டு நீ மாற்றி அமைக்கக்கூடிய முடியவே முடியாது. அதாவது அவருடைய விதியை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒருபோதும் மாற்றி அமைக்க முடியாது. ஒதுங்கி நின்று வேடிக்கை பாரு. பந்த பாசத்தில் உள்ளே வந்து விழுந்து அறிவுரை சொல்கிறேன் அங்கே சொல்லி நீங்கள் வந்துட்டு கெட்ட பேர் வாங்கிக்கிறாதீங்க. அவர்களுக்கு வந்துட்டு அனுபவம் தான் வந்துட்டு குரு. அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தான் வந்துட்டு தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்துட்டு அவர்களுக்கு வந்துட்டு வரும். அது வரைக்கும் பொறுத்திருந்து நீங்கள் பொறுமையாக அவங்களுடைய இதை வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருங்க.
செயற்கையாக ஒரு குணத்தை உருவாக்கி உன்னிடம் அன்பு காட்டினாலும் கூட தான் யார், தன் குணம் என்ன என்பதை வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு வெளிப்படுத்தி விடுவார்கள். எதையுமே வந்துட்டு ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு வந்துட்டு இருந்து கொண்டு பழகிக்கொள்ளுங்க. நாம் வந்துட்டு வந்து போகக்கூடிய உலகத்தில் வந்து பிறந்திருக்கோம். அவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் வந்துட்டு செய்து கொண்டு இருக்கிறோம். அதை தவிர நாம் வேறு எதையுமே வந்துட்டு செய்து காட்ட முடியாது. எல்லை இல்லாத அன்பை வைத்திருந்தேன், என்னைய ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்காது. கடலுக்கும் ஒரு எல்லை உண்டு. அதாவது கடலுக்கும் ஒரு எல்லை வந்துட்டு கடவுள் வைத்து தான் இருக்காது. அதை மீறி நீ சில வேளையில் வந்துட்டு இறைவன் வகுத்த எல்லையை வந்துட்டு கடல் தாண்டி வருது விடுது. அதுபோல தான் வந்துட்டு இயற்கையுடைய சாபங்களும் கூட மனித இயற்கை சுபாவங்கள் சில நேரங்கள் வந்து தங்களை வந்துட்டு வெளிப்படுத்தி விடும். நீ வந்துட்டு உன்னை எப்படி வைத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படியே வந்துட்டு வைத்துக்கொண்டு வாழ பழகிக்கொள். அதில் நன்மை வந்தாலும் சரி, தீமை வந்தாலும் சரி, அது உனக்கு ஒரு அனுபவத்தை வந்துட்டு கொடுக்கும். அதை வைத்து உன்னையும் நீ வந்துட்டு திருத்திக் கொள்ளலாம். இன்பமானாலும் சரி, துன்பமானாலும் சரி, அதை நீயே வந்துட்டு சந்திக்க கற்றுக்கொள். அதை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேடாது. உன்னுடைய இன்ப துன்பங்கள் வந்துட்டு பங்கு கொள்வதற்கு வந்துட்டு ஒரு இந்த பிரபஞ்சத்தில் வந்துட்டு ஒரு பிறவி இருக்குதுன்னா அவர் வந்துட்டு உன்னை வந்துட்டு எப்பயுமே கைவிடாமல் உன் கூட வந்துட்டு சேர்ந்து பயன்பு. அது உன் பிறவி பிராப்தத்தை பொறுத்து இருக்குது. மனிதன் மீது வைக்கும் நம்பிக்கையை விட இறைவன் மீது நம்பிக்கை வைத்து பாருங்கள். அதுதான் உங்களுக்கு எப்பயுமே துணை இருக்கும். உன் கண்ணீரும் உன் கவலையும் உன் பலவீனத்தை காட்டிவிடும். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் நீ தான் வந்துட்டு அந்த சுமையை வந்துட்டு சுமந்தாக வேண்டும். அழுது சுமப்பதை காட்டிலும் ஏற்று அதை வந்துட்டு கடந்து செல்ல, சிரமம் இல்லாமல் கடந்து செல்ல பழகிக்கொள்ளுங்கள். ஒரு மனிதனை வந்துட்டு தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் வந்துட்டு இந்த உலகத்திலேயே வந்துட்டு வாழ வைக்கும் என்ற உண்மையாக உணர்ந்து கொள்ள இந்த பக்குவமாக அடைந்து கொண்டு விட்டால் எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சமாளிச்சிடலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.